Hi friends, welcome to Vani Dairies. இன்னைக்கு நம்ம சேனல்ல கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நீங்க மாவுல சுடு தண்ணி ஊற்றி பிசையறதுக்கு பதிலா மாவை வேக வச்சுட்டு செய்யும் போது கொழுக்கட்டை நல்லா சாஃப்டா இருக்கும். இந்த மாதிரி ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இங்க பாருங்க, நல்லா சாஃப்டா பஞ்சு போல கொழுக்கட்டை சூப்பரா இருக்கு. உள்ள பூர்ணமா ரொம்ப ஸ்வீட்னஸ் இல்லாம மீடியமா இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பேன்ல ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எதுக்காகனா ஒரு கப் அளவு அரிசி மாவு சேர்க்க போறேன். கடையில் விற்கிற இடியாப்பம் அந்த மாவா இருந்துச்சுன்னா ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க ஒரு கப் மாவுக்கு. அது கூடவே ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதிச்ச பிறகு ஒரு கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ்வோட ஃப்ளேம் நல்லா மீடியம்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த தண்ணி நல்லா இழுத்துட்டு மாவு நல்லா வெந்து வரும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்துடும். இப்போ இது நல்லா ஆறி வரட்டும், இருக்கட்டும். இப்போ பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். அது நல்லா வறுத்துட்ட பிறகு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் நான் மிக்சியில தான் அரைச்சி எடுத்திருக்கேன். அது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்தீங்கன்னா இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வரும். இப்போ அது கூடவே இரநூறு கிராம் வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் எடுக்கும் போது தூசி இல்லாத வெல்லமாக எடுத்துக்கோங்க. வெல்லத்தை நல்லா தூள் பண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. வெல்லம் கரையும் போதே இது நல்லா பூர்ணம் நல்லா கெட்டி அழகாக வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்திருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துச்சுன்னா நல்லா கெட்டியாக வந்திருக்கும் பாருங்க. நல்லா கெட்டி ஆகிட்ட பிறகு லாஸ்ட்டாக ஏலக்காய் தூள் அப்படி இல்லைன்னா ஏலக்காய் நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வேக வச்ச அரிசி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கையில் எண்ணெய் தேய்ச்சிட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது ஒன்று இல்லை ரெண்டு நிமிஷம் போல தான் ஆகும். நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ அவ்வளோதான். இதுல இருந்து குட்டி குட்டி பால்ஸாக நீங்கள் உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். அப்போதான் எல்லா கொழுக்கட்டையும் ஒரே ஷேப்பில் வரும். இந்த மாதிரி பால் மாதிரி தட்டிக்கோங்க.
இப்போ நம்ம உள்ளங்கையில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி ரவுண்டாக சர்க்கிள் மாதிரி கிடைக்கும். இப்போ ஓரளவு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். ப்ரெஸ் பண்ணால் ஓரளவுக்கு தின்னா வரும். அவ்வளோதான். எந்த அளவுக்கு தின்னா வேணுமோ அந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப தின்னா பண்ணிடாதீங்க. இப்போ உள்ள பூர்ணம் வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடியில் எந்த விரிசல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதை மாதிரி சோமாஸ் கட்டர் இருந்துச்சுன்னா ஷேப் பண்ண எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஃபோக் ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கலாம். எதுவுமே இல்லாட்டியும் நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான். இது மாதிரி கட் பண்ணி ஷேப் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒரே ஷேப்பில் கிடைக்கணும்னா பிசைஞ்சிட்ட உடனே நீங்கள் நல்லா பால் மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சிருங்க. மேலே நல்லா துணி போட்டு வச்சிருங்க. அப்போதான் மாவு காயாமல் இருக்கும். இப்போ அவ்வளோதான், எல்லா கொழுக்கட்டை ரெடி ஆயிட்டாங்க. இப்போ இது இட்லி குண்டால வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இட்லி தட்டில் டேரெக்டாக வைக்கும் பொழுது அது உள்ள ஒட்டுற மாதிரி இருக்கும் கொழுக்கட்டை. அதனால துணி அப்படி இல்லைன்னா வாழையில போட்டு அதுக்கு மேலே நீங்கள் பிடிச்சி வச்ச கொழுக்கட்டை வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் வேக வச்சா போதும். ஏன்னா ஏற்கனவே மாவு வெந்ததுனால பத்து நிமிஷத்துலேயே நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருவாங்க. ரொம்ப நேரம் வேக வச்சா அது ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால பத்து நிமிஷம் இல்லை எட்டு நிமிஷம் போல் சீக்கிரமாக எடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ இட்லி குண்டால வச்சிடலாம். அவ்வளோதான். நம்ம பஞ்சு போல சாஃப்டாக வெள்ளையான கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிட்டாங்க. எந்த விரிசலும் இல்லாமல் அழகாக இருக்கும் பார்க்கவே. ரொம்ப நேரம் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப கெட்டியாலாம் ஆகாது, நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இந்த மெஷர்மெண்ட் மட்டும் கரெக்டாக நீங்கள் போட்டு செஞ்சீங்கன்னா சூப்பராக வரும்.
அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக், ஷேர், கமெண்ட்டும் பண்ணிடுங்க. பாய்.